இல்லைப்பா,
என்னடா என்ன அடைக்குதுடா டேய், என்னடா சி என்ன
அது நிற்குதா? என்ன இருக்கு?
எத்தனை நேரம் நின்றுட்டுறா வலிக்குது. இதுல ஒரு கணிக்குது, அது ஒரு 100 மீட்டருக்கு திருப்பி நிக்குது. என்ன சரி
சரி வேற.
சி அடே அந்த ஆள் வந்து நான் கொதிக்க போறேன். உனக்கு நான் சொன்ன அண்டைக்கும் இப்படித்தான், அண்டைக்கும் பிங்க பின்ன சைனா வச்சு போட்டு போய் கடைசி அந்த ஆள் வந்து மீட்டிங்ல கிளி கிளி எனக்கு கிழிச்சேன் உனக்கு.
ம்
சி
ஒரு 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 போகலாம்.
என்ன அப்புறம் ஒதுக்க பாக்குற நீ? இப்ப பெட்ரோல் அடிச்ச நீ.
பெட்ரோல் கிடக்கு போகலாம் கிடக்கு. அதையும் சுடுவதாப்பா. இந்த கொதி கொதிக்குது. நான் நினைக்கிறேன்
டே ஒதுக்கலோனா தெரிஞ்ச மாதிரி ஒரு கலட்டாடா கலட்டி போட்டு போற
இது காவல் ஏறி இருக்குமாப்பா. இது வரல
காவனரி கொண்ட இதெல்லாம் வேலையை போய்க்கு முதல்ல பார்க்கும். இப்ப ரெண்டு கொண்டு காவனரி அது பண்ணிட்டேன் உதுக்குள்ள பூந்து வந்து வாது என்ன திறந்து விட்ட நீ?
உடனே எல்லாம் திறந்து தான் கிடக்கு.
திறந்து தான் கிடக்கு. அப்ப நின்றது
ஐயோ எத்தனை நேரமாப்பா ரெண்டு ரெண்டு வருதாப்பா. அடிங்க வா போட்டு இது போட்டு கிடக்கு.
போட்டு தான் கிடக்கு.
ஆ என்ன போதாடி
அடே சும்மா நின்று என்ன கூட்டி கொண்டு வந்து பேர்றா நீ.
ஒரேய்யா
இனி இவ்வளோ தான் 20 கிலோமீட்டர் ஓடணும்டாப்பா.
இப்படியா காத்தால சினாக்க கூடாது. ஹெல்மெட் எடு,
ஹெல்மெட் ஆடா பைக் ஓடாம போற எங்கிறா போறது? ஹெல்மெட் எடு, ஹெல்மெட் எடுன்னு போட
ஹெல்மெட்டை போடப்பா, நேரம் போதும். அவன் அங்கே ரொம்ப இப்போ மீட்டிங் இப்போ போட்டுக்கிறாரு.
மீட்டிங் ஆண்டா நான் உனக்கு சொன்னான் அந்த எப்ப திடீர் திடீர்னு கூப்பிடுமாண்டு. இப்போ ரெண்டு பேருக்கும் வேலை வைப்பது பேர்
அது இப்படித்தான் மாறுது. சில வேலையில வேலை செய்யும், சில வேலை வேலையா.
தள்ளி பார்ப்போம் இருக்கா அரக்கு வா மறக்க இருக்கா.
சி தள்ளி எங்க போ
நான் உழக்கி பார்க்க.
பற்றி தான் போகுது போல. ஏனப்பா என்ன பார்த்து போக சொன்னா என்ன அடிச்சாச்சப்பா?
நீ பெட்ரோல் அடிக்கல போட கரக்கு பாப்போம். நீ அடிச்சாச்சப்பா அடிச்சப்பா எனக்கு சும்மா. எங்க பெட்ரோல் எங்க எங்க அது கீழே அடியில கிடக்குற.
அது அங்கே நிற்குதுங்க. ஈரமா ஈரமாக கிடக்குமா?
அதுக்கு ஒரு சொட்டு பெட்ரோல் கூட இல்ல போல.
அவ்வளோதான்ப்பா. இது மோட்டர் பெட்ரோல் வேலை. நான் 100 ரூபா
வேலை செய்யும் வேலை செய்ய பாரு. என்ன நம்பி கூட்டி கொண்டு வந்து பெட்ரோல் வேலை செய்யலையே அப்புறம் என்ன? அதுக்கு இல்லடா பிச்சு மணி, அதுக்கு பெட்ரோல் இல்லை. விடிய வேலையை போறான்டா. முதல் நாத்த பெட்ரோல் பார்த்து அடிச்சல வைக்க அவனு.
அவனுக்கு அடிச்சு கூப்பிடணும் வேற சொல்லி.
ஆறு வேலையிற அவன் 20 கிலோமீட்டர் தள்ளி இங்க வருவானே.
அங்கே வேலையை ஆரம்ப வந்து ஏற்றி கொண்டு போக சொல்லு.
அந்த ஆள் வந்து நிற்கிறான். அந்த ஆள் வந்து மீட்டிங் இப்ப அவசரமா மீட்டிங் ஆமான்னு சொல்லி கொண்டு நிக்குது.
ஆ இப்போ என்ன செய்யறது? இப்போ பஸ்ஸில் விட்டுட்டு போய் போவோம்.
அடே பஸ்ஸில் யார் தெரிஞ்சாக்கள் போகணும், இங்கே திரும்பி நின்றா சொல்லி விட்டாலும் பெரிய பிரச்சனை போகுது.
அப்படி என்ன ஒன்று செய்வோம், இதில் உள்ள கடையில் கொண்டு போய் மோட்டர் சைக்கிளையும் ஹெல்மெட்டையும் வச்சுட்டு பஸ்ஸில் ஏறிப்போம்.
என்ன ஓ அடே பஸ்ஸில் இறங்கிட என்னடா காசு இல்லைன்றது தெரியும். அவங்க தான் சம்பளம் தந்து ரெண்டாம் தேதி சம்பளத்தை போட்டாவே 5 நாள்ல இருக்காது. பிறகு என்ன ஒதுக்க வாக்குற பெரிய காசு வச்சுக்கிற இது மாதிரி
இதுக்குள்ளேயுமே தான் அது கடை கொண்டு பார்க்க 50 ரூபா தான் கிடையாது.
50 ரூபா வச்சு நாக்கு தான் பலிக்கணும் மிஞ்சி. 50 ரூபா இது மாதிரி தெரியுது இல்லை.
பஸ்ஸுக்கு டிக்கெட்டே இப்போ 150 200 ரூபா இல்லை.
அதை விட பஸ் இந்த ரூட்டால அடிக்கடி பஸ் போகும்.
நான் என்ன செய்யறது? மங்கள் சம்பளம் ஒழுங்கா தந்தா தானே. சம்பளம் ஒழுங்கா வருதோ?
சம்பளம் உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தான் தர இல்லை.
ஒருத்தருக்கும் தார இல்லை. அங்கே வேலையிற ஒருத்தருக்குமே ஒழுங்கா கொடுக்குறாங்க சம்பளத்தை.
இல்லாட்டி அந்த ஐயா வேற நானும் சைக்கிள் எரிஞ்சா ஒட்டு கரைச்சலும் இல்லை.
ஒரு நாள் போவாட்டிக்கும் வேலையால் நிப்பாட்டுறாங்க, கரைச்சல் கொடுக்குறாங்க, மீட்டிங்கன்னு வச்சு கிளி கிளியன்னு கிழிக்கிறாங்க, சம்பளத்தை வெட்டுறாங்க, அறம்புறமா வெட்டுறாங்க.
போன முறை முன்னாள் தான் எனக்கு சம்பளம் பண்ணிருந்தேன், 5 நாள் சம்பளம். நீ தான் சும்மா ரெண்டு பாலாடி ஒருவருக்கும் தெரியாண்டு பார்த்தா அவன் போட்டு கொடுத்துட்டான். அவங்க கொஞ்சம் பேருக்கு வேலை செய்யற அந்த மற்ற குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கு எங்களே முன்னே என்ன முன்னே கண்ணில் ஆடக்கூடாது.
நான் சொன்னா அந்த கிழவின்ற முதல் அந்த வீட்டு என்றாலும் பெயிண்ட் எடுத்து அடிச்சிருந்தா போன மாதம் ஒரு 30,000 40,000 கூட வந்திருக்கு. என்ன செய்யறது?
வீட்டை எங்களை வீட்டை சொன்னா நான் இந்த வேலையை போகலையம்மா, நான் வேற வேலை பார்க்குறேன், கடை போடுறேன்னு வீட்டில் ஊர்ல இருக்கிற அப்பான்ற வேலையை பார்க்குறேன்னு சொன்னேன். இதுகள் சொல்ல இல்லை நீ படிச்ச நீ இந்த வேலை செய்ய வேண்டாம் போனா அங்கே போனா நாங்கள் வர்ற வாடம் எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் சம்பளத்தை வச்சுக்கொண்டு காணுமே. 40,000 ரூபா காசு இப்போ என்னது காணும்?
இந்த காலத்துல ஒரு வேலை செய்து உழைக்க இயலாது. மனுஷன் 2-3 வேலை செய்ய வேணும். விளங்குதா?
2-3 வேலையாண்டா இந்த வேலையை போயிடா 8 மணிக்கு போனா பின்னேரம் 5 மணி 6 மணி புறா வந்து புறம் என்ன வேலை செய்யறது? வீட்டு வேலை
அதானே இப்ப நான் சொன்னேன், ஃபிங்கர் பிரிண்டை வச்சுட்டு போய் இப்ப அடுத்த வேலையை பார்த்துட்டு வரலாம்னு. அப்படித்தான் எல்லாரும் செய்யறாங்க,
அப்படித்தானே. உன்னோட போன மாதம் உன்னோட வந்துதான் உந்த விளையாட்டு காட்டித்தான் போன மாதம் எனக்கு 5 நாள் சம்பளம் போச்சு. அதை விட கிளி வாங்கினா வேலை அந்த ஆள்.
வேற வழி இல்லை. அங்க வந்து வாங்க இப்ப திடீரென்று வந்து இப்படி செக் பண்ணி போட்டு மீட்டிங் வைப்பாங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்? எனக்கு தெரியுமா அவன் இப்படி வருவான்.
இன்றைக்கே என்ன சும்மா அழுத்து வந்த நீ வருவானதே என்ன பாரு, இப்ப சும்மா அழுத்து வந்து விஷர் ஆக்கல.
உனக்கம்மா நீயும் வந்தா உனக்கு ஏதாவது வேலையில் வருந்தா உங்களை எங்க போற? அங்கால
சி
உருட்டி கொண்டு போ, உருட்டி கொண்டு போ.
உண்டேங்கான ஆக்களேன் தெரிய ஏரியாவுக்கு உருட்டி கொண்டு போறான்டா 20 கிலோமீட்டர் என்னன்றா போறது பிச்சு மணி நீ விஷத்தனமாக Kajan வந்து இங்க ரெண்டு பக்கம் கடலுக்கு வந்து மாட்டிக்கோ, அது கிடக்கிற பாலத்து ரெண்டு ஒன்று அங்கால இங்கே எங்க போறது என்ன
இப்போ நான் என்ன செய்யறது? இப்போ யார் மெக்கானிக்கு தெரிஞ்சா கால் பண்ணி பார்ப்போம். யார் உனக்கு தெரிஞ்சாக்கணும் அடி யாரு மெக்கானிக்?
மக்கான ஊர்ல இருக்கிறவன் இப்ப எடுத்தா கிறந்த விடுவான். அங்கேயே சின்ன வேலைக்கு வீட்டை வர மாட்டான். நீ அடுத்த நீ கடைக்கெல்லாம் கொண்டு போகணும், அவன் கடைக்கு கொண்டு வான்னு சொல்லுவான். நீங்க திருப்பி உருட்டி கொண்டு போய் திருப்பி உங்கால 10-15 கிலோமீட்டர் கிடக்கு, உங்கால போக வேண்டிய 20 கிலோமீட்டர் கிடக்கு. ஒரு ஓட்ட வண்டியை கொண்டு வந்து வச்சு கொண்டு
இப்போ நான் இப்போ என்ன செய்யறது? இப்போ
பார்த்தா புதுசு மாதிரி கிடக்கு. உள்ள எப்ப பார்த்தாலும் புல. நான் வீட்டை வலிக்கிடைக்க ஒன்று கேட்டு நான் பெட்ரோல் அடிச்ச நீ காத்து பார்த்தனி ஒன்றும் பார்க்குறேன். இரவுல நல்ல லேட்டா நல்ல போனோல நோண்டி போட்டு படுக்கிறது, திடுக்கிட்டு ஒழும்பி வாரது வந்து ஒப்பிசில வாரவனை என்னையும் கேட்டு நான் சும்மா இருந்தாலும் ஒப்பிசில இருந்தாலும் இப்போ நான் தப்பியிருப்பேன். இந்த மாதிரி இப்போ 5-6 நாள் சம்பளம் போக போகுது, வேலையே போக போகுது. அந்த கடைசி ஏன்னா கண்டே சொன்னது ஏன்னா கடைசி தான் சொல்லிவிட்டது. புறம் என்ன உழக்கிற அங்கே வராது. என்ன ஹோ அடியா நான் செய்கிறேன்னு தெரியும்.
ஐயா அதெல்லாம் பஸ் போயிட்டு போயில்லையே பஸ். ஆமாம், பருத்துறை போகிறது
வரும் இப்போ திரும்பின பஸ்
வருமே. பருத்துறைக்கு அங்கால போகணும், நான் வடமாச்சி கிழக்கு போகணும்.
ஒரு பிறகு வரும். அங்கே நெல்லிடி போனால்
ஐயாட்டே ஒரு 200 ரூபா இருந்தா வேண்டி போட்டு விடு.
நீங்கள் போங்க ஐயா, நீங்கள் போங்க.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விஷரா அதுகளை கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு தெரியும்.
சரி வேலா.
அந்த ஐயாட்ட காசு கேட்க சொல்றேன். ஒரு மனச்சாட்சி இல்லை.
அப்போ இப்போ என்ன சரி? ஆ அவன் முதலாளி வந்து கொல்ல இல்லை போகிறான். இப்போ
கேட்டா ஜீன்ஸில் போட்டு வலிக்கிட்டு கொண்டு வர்றது 5 காசு இல்லை மனுஷன்.
நான் சொன்ன மாதிரி கடையில் விட்டுட்டு தான் போகலாம், வேற வழி இல்லை.
அந்த ஐயா சொல்லு, இப்போ நான் இப்போ போறேன்னாலும் பருத்துறை போய் பருத்துறை இருந்தால் அங்கால பஸ் எடுக்கணும்.
ம்
பருத்துறான பஸ் இருந்தாலும் அங்கால வடமாச்சி கிழக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு அங்கே ஒரு ஒன்றும் செய்யல.
அப்போ இப்போ என்ன செய்யறது? நடந்து ஓடி ஓடி போ, வேற வழி இல்லை. வா நடந்து போ, உருட்டி கொண்டு போவோம். கொஞ்சம் தூரம் போனால் நான் செய்யலாம். இந்த இதுக்கு நின்று என்ன? ஆ
என்னடா
எங்க போவோமாப்பா? நின்று என்ன செய்யற? உருட்டி கொண்டு போவோம்மா, வேற வழி இல்லை.
அட உருட்டி கொண்டு போனா எவ்வளவு தூரம் உருட்டணும்?
அப்போ இப்போ என்ன செய்யறது?
உங்க பருத்துறான உருட்டுறதுக்கு இப்போ நான் நினைக்கிறேன் 10 கிலோமீட்டர் போகணும். அங்கால இன்னும் கூட நான் 20 கிலோமீட்டர் எடுத்தா கூட போட கிலோமீட்டர்னு தெரியா உனக்கு?
ஆமா ஒன்றும் செய்யல, வா போகத்தான் போகணும். என்ன செய்ய?
அந்தாலும் பாதி ஒவ்வொரு மோட்டர் சைக்கிள் ஏறி கொண்டு போகலாம் போட.
அப்படித்தான். அப்போ முடிஞ்சையில விட்டுட்டு ரெண்டு பேரும் ஹெல்மெட் கிடாது
மோட்டர் சைக்கிள் எங்கே விடுறது? விட்டுட்டு போனால் ஒன்றும் கிடக்காது.
அந்த கடையில் கொண்டு விடுவோம்.
கடையில என்ன நம்புறது? யாரை நம்பி விட்டுட்டு போறது? சிக் இறக்கு அவருக்கு என்ன செய்யறான் தெரியா?
இப்போ என்ன செய்யறது? அப்போ
ஒன்னால என்ன சும்மா விஷரா இல்லை எனக்கு.
திறப்ப போட்டு, திறப்ப போட்டுட்டாடி. ஆ இப்படி
நீ ஏன் நிப்பாட்டி நீ போகுது?
நான் நிப்பாட்ட தான் அவனை பட்டியல போ
நாரி போகுது மனுஷன்.
வராது. இப்போ என்ன கொண்டு செய்வோம், வேற வழி இல்லை. அவங்களை அடிச்சு சொல்லுவோம், நாங்கள் இப்போ இப்படி நிற்கிறோம், நீங்கள் மீட்டிங்கை முடியுங்கன்னா அப்புறம் வாரம்.
அட மீட்டிங்கை முடிங்கொண்டா அப்போ அவங்களுக்கு அவங்கெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க, இவ்வளோத்துக்கு சொல்லியிருப்பாங்க. சரி வேலை கம்போ தானே. என்ன செய்யறான் தெரியும்? இந்த நடக்கு அண்ணா பஸ் போகுமா இதாலே? என்னென்ன எத்தனை மணிக்கு வரும்?
அங்கே இருந்து எங்கே யாழ்ப்பாணம் போகுது?
இல்லை உங்க அளவு என்னண்டு?
கால்
சரி பாப்போம். சூறா வருமா?
வரும்.
ஆ சரி அண்ணா.
இந்த இதுல ஏறி போயிருக்கலாம் மண்ணால் டிப்பர்ல.
மண்ணில் அவங்களை டிப்பரில் போக சொல்கிறேன். நீ ஆக்க சரியா ஆக்களோட அதில் போய் என்ன செய்ய?
ஹலோ ஓமாடா, நாங்கள் இங்கே வந்தோண்டு இருந்த நாங்கள் இது பைக் நின்றுட்டுது. பைக்கு நின்றுட்டு அது என்னன்னு தெரியல, ஸ்டார்ட் வருவது இல்லை, அடிக்க அடிக்க வருவது இல்லை.
சிட்.
அதான் நீ இப்போ அவர்கிட்ட சொல்லு, நாங்கள் இப்போ வர கொஞ்சம் லேட்டாக போகும்போது நான் இப்படியே சைன் வச்சுட்டேன்னு. நீ சைன் வச்சுட்டலாம் வந்து, நீ சைன் வச்சுட்டு தான் வந்தாங்களா?
ஓமடா.
இப்போ வெளியில் சாப்பிட போடணும், பசிக்குது சாப்பிட போடணும்னு சொல்லி சமாளி வாரம் மீட்டிங்கை காய்ச்சி முடிக்க சொல்லு. வேற ஒன்றும் செய்யலை. அண்டை ஒரு நாள் சம்பளம் பட்டி நான் வெட்டட்டும், நீ என்ன செய்யறது?
அடே சம்பளம் பட்டினா பிரச்சனை இல்லை, அந்த ஆளோட கதைச்சு பாரு.
ஆ சரி, அந்த சமாளிடா, நீ சமாளி. எந்தால நின்றுட்டு தானே சொல்லு, இடைக்குள்ள நின்றுட்டு நீ தான் வருவாங்க சொல்லி ஏதாவது சமாளி பாரு. சரி சரி, ஓகே ஓகே, சரி.
பஸ் போகுமாமடா, இதை கேள்.
ஆ
பஸ் போகுமாமா, நான் காசு இல்லைன்னு கேட்குறேன்.
காசு இல்லை, ஒன்றும் செய்யலை. பஸ்காரன் யாரும் தெரிஞ்ச பஸ்காரன் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு ஒரு என்ன செய்யறது?
விஷக்கதை கேட்கிறேன். பஸ் ஏறி போட்டு தெரிஞ்ச
பஸ் ஏறி போட்டு நான் கொஞ்சம் தூரம் போவோம். போயிட்டு அண்ணன் இந்த பஸ் வந்து இஞ்சால போவோம்னு கேட்போம், கருணார் பக்கம் போவோம்னு கேட்போம். மாறி ஏறிட்டோம் இடையில ரங்கு அப்படி அப்படி ரங்கு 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 அங்கே போச்சு. பாவன் ஐடியா
உங்க ஐடியா நீ உங்க போறதுக்கு உங்க பதில் சொல்றேடா நீ.
மேலே ஏறா முதல்ல போவோம்.
ஆனா நீ என்ன உங்க போற பதில் சொல்ற? இஞ்சால போகணும் இப்ப.
அதான் நான் ஒரு பஸ் ஒன்று வருது
இந்த பஸ் இஞ்சால் பஸ் தானே போகுது, உங்க போறதுக்கு திரும்பி போறது தான் சரி.
இப்படியா கேட்போம். மறைச்சு இதால திருப்பி வருவீங்களோ?
விசர்க்கிற அந்த பண்ணி கொண்டிருக்கிறேன் வேற உதுக்கொண்டு மேல பொட்டையில கண்டு கையாட்டி கொண்டிருக்கிறேன் விசர்.
சரி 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 வா, ஓட்டிக்கணும் போவோம்.
அங்க எப்ப பார்த்தாலும் உனக்கு ரோட்டால மோட்டர் சைக்கிள் ஓடி கொண்டு போக கோன் அடிக்கிறது.
ம்
அன்றைக்கு அந்த மனுஷனை இடியப்பத்தை தட்டி விழுத்தி போட்டேன். பொம்பளை பிள்ளை வயது போன மனுஷன் கிடிச்சு இடியப்பத்தை தட்டி விழுத்தி பண்ண புரட்டி எங்கிறா போற இவ்வளவு தூரத்துக்கு விசர் கதை கேட்கிறேன் நீ.
ஹெல்மெட் எடு, போ. உருட்டி உருட்டி போ, உருட்டி உருட்டி போ. மாட்டு எடு ஹெல்மெட். உருட்டி கொண்டு போவோம், மேலே போவோம் கொஞ்சம் தூரம். அப்படியே போவோம். வா வா வா. என்ன சரி வேற வழி இல்லை, வா.
சி ரோட்டால போற சனமெல்லாம் பார்க்க போற. சி
நான் ஒரு கொஞ்சம் தூரம் உருட்டுறேன், நீ அங்கால மிச்ச தூரம் உருட்டு. என்ன ஒரு
சிக்
அப்பவும் சொன்னான்
அப்போ சொன்னால இந்த மாதிரி சம்பளம் எனக்கு வெட்டட்டும் பேர் உனக்கு தான் வெட்டினா பிரச்சனை உன்னாலான போன சம்பளம் வெட்டினது.
உனா வட்டினா பிரச்சனை இல்லை. நான் அதான் இப்போ நான் வேற கண்ட்ராக்ட் எடுத்து தரேன் பெயிண்டிங்.
கான்ட்ராக்ட் எடுத்த களவுத்தனமா கள்ள வேலை செய்து கொண்டு நீ
அப்படி ரெண்டு மூணு இடத்துல வேலை செஞ்சாதானப்பா உழைக்கலாம்ப்பா. ஆ அது சரி.
உழைக்கலாம் சரியா, நான் நேர்மையால செய்ய வேணும்.
நான் இப்போ வேற படிக்கெல்லாம் பிடிச்சி விட்டேன்டா உங்க வேலைக்கு போவாங்க, அவங்க செஞ்செல்லாம் முடிச்சு வைப்பாங்க. நாங்கள் போய் பார்த்தா சரி, இடையில பார்த்தா சரி. நீயும் வா பின்னேரங்கள்ல இரவு வேலையிலும் வரும் சில வேலையில.
காலில் போல யாரி மனுஷன்
வாழ வாழ வா வாழ வா. நின்று பிரியோசனம் இல்லை, வா. கடைக்கு கொண்டு விட்டுட்டு போவோம்.
வெயிலுக்கு விசரா இல்லை எனக்கு. இப்போ வேற வெயில் எப்படி அடிக்க இவ்வளோ தூரம் நடக்கிறான்டா, சும்மா மனுஷன் செத்து போடும்.
நின்று வா. இதுக்கால போகலாம்ல, ஷார்ட் கட்டும் கோயில் அடிக்கணும்.
ம் வீடு போய் அண்ணானதை சாப்பிடு போ, அதுயா செய்யும்.
ஆ என்ன என்னால போவோம்.
நேர போகணுமாடாப்பா.
டிப்பர்றான் வருது.
இறக்கமாடா இறக்கமாடா.
நில்ல இதில் நிப்பாண்டே நிப்ப மேலாம
ஏ
நில்லு.
போ போ, நின்று பிரியோசனம் இல்லை.
ஐயோ
இல்லை நின்று ரெண்டு என்ன
ஒன்றும் செய்யல.
அடிச்சு சொல்லி அது போவோம் போவோம் வா, வேற வழி இல்லை, ஸ்டார்ட் வராது, வா வா போ அந்த போய் தொலை.
வலிக்குது வலிக்குது.
ஐயோ முடியா காத்தால இது பெரிய கரைச்சலாக கிடக்கப்பா மனுஷன்.
கரைச்சலாக்கிறா தான் சும்மா இருந்த என்ன கொண்டு வந்து கரைச்சலாக்கணும்.
ம்
உன்னோட சேர்ந்தா தான் பிரச்சனை. எப்பயாச்சும் ஒழுங்கான வேலை பார்த்துருக்கிறியா நீ?
ஒவ்வொரு நாளும் எப்போவாது வேலைக்கு நீங்கள் சரியான நேரத்துக்கு ஒழுங்கா போயிருக்கிறீங்க.
இல்லை கேட்க சும்மா இது பண்ணா பாரு, ஒரு நாள் கூட ஒழுங்கான வேலை பார்க்குறே இல்லை.
எந்த நாள் பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டு
பிறகு
யாரும் தெய்வங்கள் வந்து யாராவது ஏற்றி கொண்டு போனாங்களாட்டா.
ஒரு தரம் ஏற்ற மாட்டேன்.
ஆ
எல்லாரும் முறைச்சு பார்த்து கொண்டு போகிறாங்க. அது முந்தைய ஒரு காலம் வந்து இடையில பெட்ரோல் கொடுக்குறது, இடையில வந்து கேட்குற எல்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் யார் யாருன்னு தெரியும், ஒரு தரம் ஒன்று உதவியும் செய்ய மாட்டேன்.
எல்லாம் பார்த்துட்டு பேச தண்டை வாழ போகிறாங்க.
போய் வாங்கலாம். இடையில ஒரு தரம் ஏத்துறதே இல்லையடா. இப்போ
ஒருவன் வந்து ஏன் தம்பி மோடிச்சால் உருட்டுறீங்கன்னு கேட்குறானே இல்லை, எல்லாம் தங்கட வாழ போகிறாங்க.
ஒரு தரம் கேட்காண்ட. அது முந்தைய ஒரு காலத்துல சைக்கிள் இருந்தாலும் வயது நாக்களில் யார் இருந்தாலும் ஏற்றி கொண்டு விடுறது, ரோட்ல மறைச்சா ஏற்றி கொண்டே விடுவாங்க.
ம்
இப்போ ஒரு தரம் ஏத்தான்.
எல்லாம் போகிறாங்க, ஒன்றும் கேட்குறோம்.
என்ன யார் கள்ளர் யார் கடத்துறவன் ஒன்றும் தெரியாது. இங்க பருத்திர 13 கிலோமீட்டர் செத்த வீடு இன்றைக்கு.
ஆ
சீ
கொஞ்சம் 13 கிலோமீட்டர் உருட்டணும்.
உங்க வேற அதில் போட்டுக்கிறேன். இதுல என்ன கிடக்கு? 13 கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் 42 கிலோமீட்டர்.
நான் சொல்றேன்னா இந்த கடையில விட்டுட்டு இதுல ஏறி போவோம்.
ஏறி எங்க காசு இல்லையடா.
காசு கொடுக்கறது ரொம்ப இந்த மண் டிப்பர்காரன் அதில் ஏறி போகலாம், முன்னால் வேற வழி இல்லை.
இப்போ யார்
ஆட்டோ பிடிக்கிறேன்னா இப்போ இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு இப்போ 3000 4000 கேட்பான்.
நான் வரட்டேன். நீ இஞ்சால நடந்து போனா அன்றைக்கு வேலை லீவான்னு சொல்லி போட்டு வீட்டை போகிறோம். 10 கிலோமீட்டர் உங்க நடந்து.
இந்த விட்ட பக்கம்
நான் உங்களை உடனே போ. என்னாச்சு
அவன் நான் முடிச்சல விட்டுட்டு உங்களை போக போகிறேன்.
என்னாச்சு பாரு, ஒன்று ஒன்றும் வரத்தில் என்னாச்சு?
வா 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 முடிச்சல விட்டுட்டு நானும் பாரு உன்னோட நானும் பாரு நானும் விட்ட போவோம். இனி வேலை போய் பிரிய சொன்ன இல்லை. எப்படி நாங்கள் வேலைக்கு போனால் அந்த ஆள்கிட்ட நாளைக்கு கிளி தான் பண்ண போகிறோம் விளங்குவோம். அந்த ஆள் பயங்கர கொதி பிடிச்சாள்,
கார் ஒன்று போகுது, அது இதுக்குள்ளால போகுது.
அந்த ஆள் கொதி பிடிச்சாள், அந்த ஆள்கிட்ட நாளைக்கு எப்படியும் கிளி தான் வாங்க போகிறோம். ஒரே அடியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குவோம், வேற வழி இல்லை. நானும் முதல்ல எங்கேயும் விட்டுட்டு வீட்டை வர நான் அந்த கடையில் விட்டுட்டு விட்டு போவோம். அப்புறம் பின்னேரம் அந்த ஒரே யாரையும் வந்து கூட்டி கொண்டு வந்து எடுப்போம். வார கடைக்குள்ள விட்டுட்டு போவோம். இந்த வேலை சரி வரா. ஆமாம்
இங்கே அந்த அந்த கடையில் வர்ற, அந்த கடையில் வர, அங்கே அது சொல்லி விட்டுட்டு வா, விட்டு வா போ.
ஆ
இந்த ஊரில் கடை சொல்லி விட்டுட்டு வா.
இனி உழைச்சி அடுத்தது கார் எடுக்கிறோம், அடுத்தது அதான்
நான் நிழல் கணிக்கிறேன், நீ சொல்லி விட்டுட்டு வா.
இவருக்கு இஞ்சியை வேலை செய்து ஒழுங்கா இது பண்ண தெரியாது. அப்புறம் அதுக்குள்ள மோட்டார் சைக்கிளுக்கு பெட்ரோல் அடிக்க தெரியாது, அதுக்குள்ள கார் எடுக்க போறாரு. சும்மா ரெண்டு என்ன மண்டே கழுவி கூட்டி கொண்டு வாரு. அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் உழைக்கலாம்னு சொல்லி கொண்டு இப்படி தான் போன மாதம் 5 நாள் சம்பளம் போச்சு. வாரதே கொஞ்சம் சம்பளம் 40. அதில் 5-6 நாள் கழிஞ்சா இங்கே வரப்போகுது. லோன் எடுத்து கிடக்கு, வீட்டு லோன் கிடக்கு. இனி மனுஷன் இருக்கா அவள் அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா அப்புறம் கேஎஃப்சி போகணும் அது போகணும்னு ஞாயிற்றுக்கிழமை. அதை விட சூப்பர் மார்க்கெட்லாம் சாமான் வாங்கி அங்கே போனால் அவங்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விலை வார வெறி. இதெல்லாம் வளர்ந்தவள ஒரு அறிவும் இல்லை. சும்மா ரெண்டு என்னையும் கூட்டி கொண்டு
இல்லை, ஏன் தனியாக கதைக்கிற? வா போ.
தனியாக உன்னா நினைச்சேன்னா கடுப்பாகுது.
ஏ
என்ன பேர் சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய கார் எடுக்க போகிறோம் பிடுங்க போகிறேன் வச்சுக்கிற மோட்டார் சைக்கிள் பெட்ரோல் அடிக்கிறது வக்கு இல்லை உனக்கு.
ஆ ஆ
கார் எடுக்க போகிறோம் பிடுங்க போகிறோன்னு சொல்லிக்கொண்டு
வா போ போ.
பேசாம காலால் தள்ளி கொண்டு போனாலும் நல்ல.
வா, பின்னேரம் வந்து எடுப்போம். அங்கே அவன் கடைக்க விட்டா சொல்லு.
வேற ஒரு ஆள் நல்ல ஆக்கள் தெரிஞ்சாக்கள் உங்களை போகிறோன்னு மாதிரி தான் மோட்டார் சைக்கிளை காலால் தள்ளி கொண்டு போகலாம் கேட்டேன்.
அது நீ அங்கே கடையில் விட்டாச்சு, பின்னேரம் வந்து யாரையும் கூட்டி வந்து எடுப்போம். இன்றைக்கு போவோம்.
பின்னேரம் வந்தனா திருப்பி 10 கிலோமீட்டர் நடக்கணும் சும்மா வேலை. உன்னோட வந்தாலே பிரயோஜனமாக தான் கிடையாது.
இன்றைக்கு வேலையும் புகஞ்சு போச்சு, ஒன்றும் சரி வராது.
வேலையை பண்ணி வச்சு இது பண்ணி போச்சு. நான் சிலவாக தான் நடப்பேனா பதக்கக்கூடாது, ஓடி வா இது பண்ணக்கூடாது இது பண்ணி வான்னு.
ஆ இல்லாட்டி போய் கோயிலில் சாப்பிட்டு போ பின்னர்.
கோயில் சாப்பிட்டு நீ உந்த பக்கத்தால நான் இந்த அளவு
வா அது வா போ.
நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.